இரண்டாண்டு கால எதிர்ப்பு போராட்டம் ஏறிட்டு பார்க்காது தோற்று போனார்கள். ஒவ்வொரு போராட்டக்காரன் மீதும் அறுநூறு இருநூறு முன்னூறு வழக்குகளை போட்டு தோற்று போனார்கள். ஆனாலும் அவ்வப்போது தேர்தலில் வெற்றி பெறுகிறார்கள். தூத்துக்குடியில் கூட வெற்றி பெறுகிறார்கள். ஸ்டெர்லைட் தாமிரம் இல்லாது எப்படி? தாமிர ஆலையை பற்றி கவலைப்பட்ட இவர்கள் தண்ணீரின் தேவையை பற்றி கவலைப்படவில்லை. அனில் அகர்வால் இவன் எங்க இருக்கான்? லண்டன்ல இருக்கான். ஏன் பாதுகாப்பான ஸ்டெர்லைட் தானே? தூத்துக்குடியிலே ஒரு வீடை கட்டி பக்கத்தில் இருக்கலாமே, ஸ்டெர்லைட்டுக்கு பக்கத்தில். எந்தெந்த அதிகாரி பாதுகாப்பானது என்று சொன்னானோ அவன் அதே ஸ்டெர்லைட் வளாகத்திலே வீடு கட்டி வரலாமே. சில பேர்லாம் அவங்களுக்கு தெரியாது. புதுச்சேரி முதல்வராக இருந்த ஐயா நாராயணசாமிலாம் அணு உலை பாதுகாப்பானது, ஃப்ளைட் வந்து மோதினாலும் ஒன்றும் ஆகாது. அப்போ என்ன சொல்ல தோணும்? ஒரு ஃப்ளைட்டில் ஐயாவை ஏற்றி மோதி காட்டுங்க, நாங்கள் அப்படியே பார்க்குறோம், ஒன்றும் ஆகலைன்னா நாங்கள் போராட்டத்தை கைவிடுறோம், அப்படி தானே சொல்ல தோணும். என்கிட்ட கேட்டானே ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், ஏங்க இவ்வளோ நாள் இருந்துட்டு என்னங்க திடீர்னு அணு உலையெல்லாம் வந்து ஏங்கண்ணா பிறகு Seeman நீங்கள் வந்து அணு உலை வேணாம்னு போராடுறீங்க, இப்போ வந்து போராடுறீங்க அப்படின்னு. தம்பி, உங்கள் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பாட்டிய பத்திரிக்கை அடிச்சிட்டியே, ஊரையெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டியே, கல்யாண மண்டபத்தில் எல்லாரும் இருக்கிறாங்க, இப்போ தான் தெரியுது தாலி கட்ட போகிறதுக்கு சத்த நேரத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளைக்கு எய்ட்ஸ்ன்ட்டு. இப்போ கல்யாணத்தை நடத்துவிலா நிறுத்துவிலா தம்பி? எனக்கு இப்போ தான் தெரியுது அணு உலை இவ்வளவு ஆபத்துன்னு, நிறுத்துறேன். நீ எப்படி உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு உன் மாப்பிள்ளை பார்த்த மாப்பிள்ளைக்கு எய்ட்ஸ்னா கல்யாணத்தை தடுப்பியோ, அப்படி தாண்டா நான் அணு உலை வேணாம்னு இப்போ தடுக்கிறேன். தோற்று போனவர்கள் இவர்கள்.